Hi friends, welcome to Kitchen Climate. இந்த வருஷம் சம்மர் ஹாலிடேஸ்க்கு நான் அம்மா வீட்டுக்கு எங்களோட கிராமத்துக்கு வந்திருந்தேன். ஸோ அந்த கிராமத்தோட வீடியோஸ் எல்லாம் நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை ஒரு டீட்டெயிலாக நான் வீடியோவாக வந்து லாங் வீடியோவாக இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கிராமம் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஊரில் இருக்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட பெரிய வாய்க்காலுக்கு வரலாம். எங்கள் ஊரில் வந்து மொத்தம் ரெண்டு வாய்க்கால் இருக்கும். நீங்கள் முதல்ல பார்த்த குட்டி வாய்க்கால் வந்து சின்ன வாய்க்கால்னு சொல்லுவோம். இந்த அரச மரத்தடியில் இருக்கிற பிள்ளையார் இருக்கிற வாய்க்கால் வந்து பெரிய வாய்க்கால். காவேரி கரையோரம் இருக்கிற ஒரு ஊருங்க. இந்த வாய்க்காலோட கரையை அடுத்து எட்டி பார்த்தாலே காவேரி தான் இருக்கும் ஆறு. பட் ஆனால் வாய்க்காலை அன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும்போது கழுத்து நிறைய தண்ணி போச்சு. அதனால் இந்த வாய்க்காலை தாண்டி போய் என்னால் காவேரி ஆற்றை காட்ட முடியல. ஸோ காவேரி ஆறு வந்து ரோடு போகிற வழியாக வந்து எடுத்துகிட்டு போய் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நான் பைக்கில் வந்து முள்ளிக்கரைன்னு ஒரு இடத்துல நின்று நான் காவேரி ஆற்றை வந்து காட்டுறேன். இதுதான் வந்து எங்கள் ஊரோட முள்ளிக்கரைங்கிற இடம். இந்த இடத்துல ஒரு டேம் வந்து இருக்கும். இந்த ஊர்லேருந்து இந்த வாய்க்கால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த வாய்க்கால் வந்து ரெண்டாக பிரியும். இது வந்து பக்கத்து ஊருக்கெல்லாம் வந்து பாசனத்துக்காக இந்த வாய்க்காலை ரெண்டாக பிரித்து அனுப்பியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கரைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு டேமில் எக்ஸஸாக இருக்க வாட்டர் வந்து காவேரியில் கலந்து விட்டுருவாங்க. இந்த இடத்துல பார்க்குறது வந்து அந்த டேமிலேருந்து வாய்க்காலாக ரெண்டாக பிரிஞ்சு போகிற இடத்த பார்க்குறீங்க. அப்படியே பார்த்திங்கன்னா மூணாவதாக ஒரு குட்டி டேம் இருக்கும். இந்த இடத்துல இருக்க தண்ணி தான் வந்து காவேரியில் கலக்குது. ஸோ வாய்க்காலில் இருக்கிற தண்ணி திரும்பவும் காவேரியில் இந்த இடத்துல கலக்குது. இது ஒரு மினி டேமு. இந்த இடத்த தாண்டி போனோம்னா ஒரு படித்துறை இருக்கும். துணியெல்லாம் நிறையா எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூட்டரில் கொண்டாந்து துவைச்சி எடுத்துகிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு போன எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்தது. இப்போ உங்களுக்காக இந்த டேமில் நான் கிராஸ் பண்ணி நடந்து காட்டுறேன். சின்ன வயசில் நடக்கும்போது எனக்கு அவ்வளோ பயம் இருக்கும். ஏன்னா ரைட்டு விழுந்தாலும் தண்ணி, லெஃப்டில் விழுந்தாலும் தண்ணிங்கிறதுனால ரொம்ப பயந்து தான் அந்த இடத்த கிராஸ் பண்ணுவேன். அதே பயம் இப்போவும் இருக்குது. ஸோ அப்படியே மெல்ல மொபைலை ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி தான் வந்து நான் வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ணாமலே இந்த இடத்த தாண்டி உங்களுக்காக நடந்து காட்டுறேன் பாருங்கள். அப்பாடா ஒரு வழியாக வந்து அந்த குட்டி டேமில் நடந்து வந்தாச்சு அப்படின்னு ஒரு திருப்தியிலே அப்படியே நம்ம சுற்றி பார்க்குறோம். ஸோ நல்லா வயல்வெளி பச்சை பசேல்னு இருக்குது. இங்கே வந்து ஒரு படித்துறை இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி படி இருக்கும். பழைய காலத்தில் போட்ட நல்ல கருங்கல் படி. ஆனால் மக்கள் வந்து இதை பயன்படுத்தலை அப்படிங்கிறதுனால இங்கே செடி முள்ளெல்லாம் முளைச்சி அந்த படித்துறையை காணோம். வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி ஐயோ படித்துறையை காணோமே, வீடியோ எடுக்க முடியலன்ற ஒரு ஏமாற்றத்தோட திரும்பவும் நான் வந்து இந்த டேம் வழியாக கடந்து அந்த சைடு வர்றேன்.
அவ்வளோதாங்க, எழில்மிகு எங்களோட கிராமத்தோட ஆற்று பகுதியில் ஒரு சில இடங்கள்ல இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி அழகான நிறைய இடங்கள் நம்ம பார்க்கலாம். அடுத்த வருஷம் லீவுக்கு வரும்போது நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அதுவரை கிச்சன் கிளைமேட்டோடு இணைந்திருங்கள். Thank you friends.